Ukkrapandian யாருன்னு கேட்டிங்கன்னா, பிளேயர்ன்ற லைஃப்பில் அப் அண்ட் டவுன்ஸ் இருக்க தான் செய்யும். ஒரு நம்ம எல்லா நாளும் ஜெயிக்க முடியாதுல்ல. என்னடா பண்ண போகிறோம் இந்த லைஃப்பில், நம்ம என்ன அடுத்த ஸ்டெப் நம்மளை நம்பி என்னோட நீங்கள் கிரிக்கெட்டே எடுத்துங்க, ஒரு 15-20 இயர்ஸ்க்கு முன்னாடி கிரிக்கெட்டுக்கு இந்த ரீச் கிடையாது.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் Girish. White horse media viewers எல்லாருக்கும் என்னுடைய பெஸ்ட் விஷஸ். இன்றைக்கி வந்த செலிப்ரிட்டி யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த நம்ம மதுரையிலிருந்து வந்திருக்க ukkrapandian அவர்கள், நம்மளுடைய former captain of Indian volleyball team, இப்போ லேட்டஸ்ட்டாக கேலிகட் ஹீரோஸுடைய வின்னராகவும் இருந்திருக்காரு. பெஸ்ட்டு செட்டர் ஆஃப் இந்தியானா அவர் இவர்னு சொல்லலாம். வணக்கம், இந்த ஷோக்கு வந்திருக்கு, ரொம்ப thanks.
வணக்கம் வணக்கம் வணக்கம், thank you.
Okay, first of all first question உங்களுக்கு எப்படி நான் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன்னா, ukkrapandianனா யார்?
Ukkrapandianனா யாருன்னு கேட்டிங்கன்னா, எல்லாரும் கேட்பாங்க, உக்ரபாண்டியனோட அர்த்தம் தெரியுமா, உக்ராவோட அர்த்தம் தெரியுமான்னு கேட்பாங்க என்கிட்ட, மீனிங் கேட்பாங்க. அதோட அர்த்தம் அப்படின்னா கோவம், ஆங்கிரின்வாங்க. பட் ஆனால் நீங்கள் அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கீங்களே அப்படின்வாங்க. ஒரு பேர் எங்கள் அப்பா வச்ச பேர், அதுக்காக நான் அப்படி இருப்பேன்னு சொல்ல முடியாது. அதை தான் உக்ரானா.
ஸோ இப்போ நீங்கள் வாலிபாலில் இவ்வளோ நாள் இருந்திருக்கீங்க இல்லையா? ஸோ வாலிபாலில் வந்து உங்களுக்கு இந்த வாலிபாலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் லைட்டாக வந்து நம்மளுக்கு தட்டும், இதை நம்ம கெரியராக பிடிச்சிட்டு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு. ஸோ அது வாலிபால் எடுத்ததுக்கான ஒரு ரீசன் என்னவா?
இல்லை, அது எடுத்ததுக்கான ரீசன்னா மொதல் ரீசன் என்னோடய அப்பா தான். ஏன்னா நான் வந்து ஸ்கூலில் 8th படிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் மட்டும்தான் ஆடுவேன், வேறு எதுவும் ஆடுறதில்லை. ஏன்னா உங்களுக்கு தெரியும் கிரிக்கெட் எவ்வளோ கிரேஸ் இந்தியாவில் இருக்குன்னு. ஸோ அது மட்டும் தான் ஆடுவேன். அப்போ என்னோடய அப்பா சொன்னாங்க, இதில் போனால் நம்மளால் அந்த அளவுக்கு ரீச் பண்ண முடியுமான்னு தெரியாது, நீ ஒரு வாலிபால் சூஸ் பண்ணால் உன்னோட கெரியரில் வந்து நீ இப்படிலாம் ரீச் ஆகலாம், உன்னோட லெவலுக்கு நீ எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுறியோ அந்த அளவுக்கு நீ ரீச் ஆக முடியும், நீ விளையாடலாம் நல்லா, இந்தியாவுக்கு ரெப்ரசன்ட் பண்ணலாம், கண்ட்ரிக்கு நீ ரெப்ரசன்ட் பண்ணி ரொம்ப நாள் ஆட முடியுன்ற மாதிரிலாம் சொல்லி ஆரம்பத்தில் என்னை சேர்த்து விட்டாங்க ஸ்கூலில். அப்போ 9th ஸ்டாண்டர்ட்லேருந்து நான் வாலிபால் கற்றுக்க ஆரம்பிச்சேன். ஆனால் பிகினிங்கில் அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை ஆக்சுவலாக எனக்கு, என்னடா அது அப்படின்னு ஒரு இதாக இருந்துச்சு. என்னென்னா நான் 9th standard போய் வாலிபால் கற்றுக்க ஆரம்பித்தப்போ என் கூட விளையாண்ட பசங்க 9th பசங்க எல்லாருமே அவங்க 6thலேருந்து வாலிபால் கற்றுக்குறாங்க. ஆனால் நான் அப்போ தான் கற்றுக்க ஆரம்பிக்கிறேன். ஸோ அவனுக்கு எல்லாமே தெரியும், என்ன பண்ணுன்றது முதற்கொண்டு அந்த பசங்களுக்கு தெரியும். பட் ஆனால் எனக்கு தெரியாது. அப்போ ஆரம்பத்தில் ஆனால் என்ன ஒரு அட்வான்டேஜ் இருந்துச்சுன்னா, அவங்களுக்கு எனக்கு அவங்களோட நான் ஹைட்டாக இருந்தேன் ஆக்சுவலாக அப்போது ஸ்கூலில் படிக்கிறப்ப. ஸோ அப்போ அந்த அட்வான்டேஜை யூஸ் பண்ணணும் அப்படின்ற எண்ணம் வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்வம் வந்ததோட ரீசன் எங்கள் அப்பா ஒரு பெரிய ரீசன் ஆகலாம். அதுக்கப்புறம் நான் ஸ்கூலில் விளையாடுறப்ப ஸ்கூலில் இருக்க டீச்சர்ஸ்க்கு எல்லாருக்குமே மற்ற பிளேயர்ஸை பற்றி எல்லாரோட பேரும் தெரியும். ஏன்னா அவங்கெல்லாம் சிக்ஸ்த்துலேருந்து படிக்கிறாங்க, அவங்க ஆல்ரெடி விளாண்டுட்டு இருக்காங்கன்றனால அவங்க ஒரு இன்டர் டிஸ்ட்ரிக்ட்டோ இல்லை ஒரு டிஸ்ட்ரிக்ட் சாம்பியன்ஷிப்போ இல்லை வந்து ஒரு ஜோனல் இந்த மாதிரி ஆடினால அவங்க எல்லாருக்கும் தெரியும். என்ன யாருக்குமே தெரியல ஸ்கூலில் இருக்க டீச்சர்ஸ் யாருக்குன்னா. அப்போ தான் என்ன நம்மளை யாருக்குமே தெரியலையே, அப்போ நம்மளை தெரியணும் அப்படின்னா இப்போ நம்ம இருக்கிறதுல ஒரு வாலிபாலை நம்ம அச்சீவ் பண்ணால் தான் நம்மளை யாரும் தெரிய வரும் அப்படின்னு ஒரு அதுக்கப்புறம் என்னோடய பார்வையை மாற்றினேன் நான் ஆக்சுவலாக. இப்போ எல்லாரோட பேரண்ட்ஸ் எப்படி சொல்லுவாங்க, நீ வந்து படித்து 95 மார்க்ஸ் 98 மார்க்ஸ் இல்லை சென்டம் எடுக்கணும். எங்கள் அப்பா எப்படி சொன்னார்னா அப்படியே ஆப்போசிட்டாக சொன்னார், நீ பாஸ் பண்ணால் போதும் எனக்கு 35 40 45 அதை எடுத்தாலே எனக்கு பெருசு போதும். ஆனால் நீ 90 எடுக்கணும் 100 எடுக்கணுன்றது வந்து ஸ்போர்ட்ஸில் காட்டு, உன்னோட கெரியரில் அதை டெவலப் பண்ணு. நீ வந்து ஜஸ்ட் பாஸ் ஆகிக்க, அடுத்த வருஷம் நீ அதாவது ஒரே கிளாஸில் உட்காராமல் அடுத்தடுத்து போயிரு, ஆனால் நீ வந்து ஸ்போர்ட்ஸில் வந்து எக்ஸல் ஆகணும், அதில் நீ டெவலப் பண்ண உன்னோட கெரியர் அந்த மாதிரி சொல்லி ஆக்சுவலாக செட்டராகவும் இவர் தான் என்னை சூஸ் பண்ணார். நீ செட்டராக போனால் தான் உனக்கு ஃப்யூச்சர் இருக்குதுன்னு எங்கள் அப்பா சொன்னார் ஆக்சுவலாக.
இல்லை, அதுதான் அடுத்த கேள்வியாகவே இருந்தது ஆக்சுவலாக. ஏன்னா எல்லோரும் இப்போ கிரிக்கெட்னா வச்சுக்கோங்களேன், எல்லோரும் பேட்ஸ்மேன் ஆகணும் அப்படின்னு தான் எதிர்பார்ப்பாங்க. நிறைய பேர் போலர் ஆகணுன்ற ஆப்ஷன் எடுக்க மாட்டாங்க. அப்போது வாலிபாலை பொறுத்த வரைக்கும் அப்படி தான், எல்லாருக்கும் ஸ்பைக்குனா இருந்தால் பயங்கரமான ஒரு இருக்கும்போது எப்படி வந்து நீங்கள் அந்த செட்டர் நல்லா ஹைட் இருக்குது எதுவாக இருக்கும்போது ஏன் நம்ம செட்டர் ஆகணுன்ற அந்த தாட் ப்ராசஸ்?
இல்லை, அதுக்கு சொன்ன மாதிரி என்னோடய அப்பா ஒரு இப்போ காரணம். நான் வந்து ஸ்கூல் படிக்கிறப்ப என்னோடய கோச் வந்து மகேஸ்வரன் இருந்தாங்க. அவங்களும் ஆக்சுவலாக அவங்களும் ஒரு செட்டர் ஆக்சுவலாக. அவங்களும் ஒன்று ஹைட்டுக்கு செட்டராக வரலான்ற மாதிரி பேச்சு அடிபட்டுச்சு. அதுக்கப்புறம் நான் என்னோடய கசின் ஒருத்தர் வந்து இங்கே எஸ்டிஐடி இங்கே தான் படித்தார். ஆக்சுவலாக நான் ஸ்கூல் படிக்கிறப்ப அவர் படிச்சுட்டு இருந்தார். அப்போ அவர் இங்கே இருந்த தக்ஷாமி சார் வந்து இந்த மாதிரி அவர் என்னோடய கசின் வந்து என் தக்ஷாமி சார்கிட்ட சொல்லியிருக்கார், இந்த மாதிரி எங்கள் கசின் ஒருத்தர் இருக்கிறான் சார், ஹைட்டாக இருக்கிறான், அவனை செட்டராக கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும் சார் அப்படின்னு. அப்போ ஒரு இடம் மதுரையில் ஒரு ஸ்டேட் லெவல் டோர்னமெண்ட் நடந்துச்சு. அப்போ ஸ்கூல் லீவில் இருக்கிறேன். அப்போ இவங்க மேட்ச்க்கு வந்திருக்காங்க எஸ்டிடி. அப்போ என்னை கூட்டிகிட்டு போனார் எங்கள் அப்பா. அப்போ என் கசின் கூப்பிட்டு போய் கோச்சிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணார். அப்போ பார்த்து ஹைட்டு இருக்கிற நீ செட்டராக ப்ராக்டிஸ் பண்ணு, உனக்கு நல்ல ஃப்யூச்சர் இருக்குது அப்படின்னு சொல்லப்ப நான் 12th முடிச்சுட்டு இங்கே சென்னை வந்து எஸ்டிடிக்கு லாயலாவில் தான் படித்தேன். அப்போ அங்கே வந்தப்போ அங்கே தான் செட்டராக நான் மோல்ட் ஆனேன் ஆக்சுவலாக தக்ஷாமி சார் கையிலேருந்து. அவர் எனக்கு நிறையா எப்படி விளையாடுறது, செட்டுன்னா ஆக்சுவலாக என்ன, செட்டுன்றவங்க ஒரு கோச் மாதிரி இன்சைடு கோர்ட்டுக்குள்ளே செட்டர் தான் ஒரு கோச் மாதிரி. கோர்ட்டுக்கு வெளில கோச் இருப்பாங்க, பட் ஆனால் உள்ள கோச்சாக ஆக்ட் பண்ண வேண்டியது ஒரு செட்டர் தான்றதை அவர் சொல்லி புரிய வச்சார் எனக்கு. அப்போ இந்தியா லெவலில் யாருமே ஹைட் உள்ள செட்டர்ஸ் யாருமே கிடையாது, ரொம்ப கம்மி. அதுவும் நம்ம சைட்லேருந்து சவுத் சைட்லேருந்து போனது ரொம்ப கம்மியாக தான். அப்போ கபில் தேவ்னு சதன் ரயில்வே இருந்தாங்க, அவங்க மட்டும்தான் இருந்தாங்க. அவர் மட்டும்தான் இருக்கார். நீ நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணு, நல்லா ப்ராக்டிஸ் பண்ணால் கண்டிப்பாக நீ அவரோட இடத்த நீ ரீச் பண்ண முடியும், உன்னால் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி தக்ஷாம சார் சொன்னார். அப்போ சரி ஓகே, அப்போ நம்ம அவரை பீட் பண்ணணுன்ற ஒரு எனக்கு ஒரு ஆர்வம் இருந்துச்சு. அப்போ அவங்க சதன் ரயில்வே ஆடுவாங்க, நாங்கள் எஸ்டிடி ஆடுவோம், அந்த மேட்ச்சில் அவர் கூட ஆடிருக்கிறேன். அப்போ அதுக்கப்புறம் தான் அந்த செட்டுன்ற ஒரு இதுக்குள்ளே வந்து சரி ஓகே நம்ம இதுலேருந்து மேலே எக்ஸல் பண்ண முடியும், நல்லா மேற்கொண்டு பண்ண முடியுன்ற எண்ணம் வந்துச்சு எனக்கு ஆக்சுவலாக.
ஸோ இப்போ புதுப்பேட்டைன்ற ஒரு கிராமத்துலேருந்து வந்திருக்கீங்க மதுரையில்.
பட் அங்கேருந்து இந்த சென்னை வாழ்க்கை, இந்த சென்னையில் வந்து திடீர்னு ஒரு பிளேயர்ஸ் பார்க்கும்போது இங்கே இருக்க எக்ஸ்போஷர் கம்ப்ளீட்டாக வேறையாக இருந்திருக்கும். உங்கள் கோச்சிங் காலத்தில் இனிஷியல் டேஸ் எப்படி இருந்தது சென்னை, படுபட்டி டு சென்னை உடைய ஜெர்னி?
இல்லை, ஆக்சுவலாக எப்படி நீங்கள் சொன்ன மாதிரி இங்கே வந்ததுக்கப்புறம் வாலிபாலை தவிர வெளியில் ரொம்ப போகிறதுக்கு நமக்கு வாய்ப்புகள் கிடைக்கல. ஆக்சுவலாக ஹாஸ்டல் வந்தப்புறம் காலை சாயந்தரம் ப்ராக்டிஸ் இருக்கும், நடுவில் எக்ஸ்ட்ரா ப்ராக்டிஸ் இருக்கும். ஸோ நம்ம காலேஜ் வரதே பெரிய விஷயமா இருந்துச்சு. அப்போ எக்ஸாம்ஸ்க்கு மட்டும் தான் நாங்கள் காலேஜ் வருவோம், மற்றபடி கிளாஸஸ் அட்டன் பண்ணுறதுக்கு எதுவுமே கிடையாது. ஏன்னா ஸ்போர்ட்ஸ் பர்சனால அந்த ஓடி இருக்கும். ஸோ அதனால் அதுக்கு எதுவுமே இல்லை. அதே மாதிரி ரெகுலர் மேட்சஸ் இருக்கும். நமக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக வெளியில் போய் சுற்றுறதோ அந்த மாதிரி என்ன ரொம்ப கம்மி. ஆக்சுவலாக நாங்கள் காலேஜில் படித்தப்போ என்டர்டைன்மெண்ட் எனக்கு தெரிஞ்சு நாங்கள் போகிறது படத்துக்கு மட்டும்தான். அப்போ அபிராமி மெகாமால் இருந்துச்சு ஆக்சுவலாக அந்த டயத்தில். அதுவும் சங்கம், இந்த ரெண்டு இடத்துல நாங்கள் போவோம் மேக்ஸிமம். அந்த வாலிபாலுன்ற ஒரு இதுக்குள்ளே இருந்துட்டேன் நான். அதை விட்டு வெளியில் போகிறதுக்கு நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப கம்மியாக இருந்தாங்க இங்கே நீங்கள் சொன்ன மாதிரி. அதே மாதிரி நமக்கு டைம் கிடைக்கல ஆக்சுவலாக அந்த டயத்தில்.
இந்தியன் டீமுக்கு கிரிக்கெட்னா எல்லாருக்கும் தெரியுன்றனால அந்த எக்ஸாம்பிள் சொல்லணும்னு நினைக்கிறேன். இப்போ விராட் கோலி எப்படியோ அது மாதிரி தான் உங்களை இந்தியா லெவல் வாலிபால் டைம் இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த கேட்டகரியில் இருக்கீங்க. இந்த லைஃப் உங்களுக்கு காரணம், இதை ஒருத்தருக்கு நான் டெடிகேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை யாருக்கு டெடிகேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, டெடிக்கேட்டுன்றது வந்து முதல்ல என்னோடய அப்பாவுக்கு அதை கொடுக்கணும்.
ஓகே,
ஏன்னா அவரோட விஷன் தான் வந்து என்னை எந்த அளவுக்கு எங்கே கொண்டு போய் உட்காரணும், நான் எங்கே போய் நிற்கணுன்றது அவரோட விஷன். ஆக்சுவலாக நான் காலேஜில் படித்தப்போவே அப்போ ஒரு காலேஜ் டோர்னமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 10-12 டோர்னமெண்ட் இருக்குது இயர்லி. எங்கள் அப்பா ஒரு அத்லெட்டு, அவர் வாலிபால் ஆடுவார். அவர் சர்டிஃபிகேட்லாம் வச்சுருக்காரு. அவர் அந்த என்கிட்ட காமிச்சிருக்காரு அவரோட சர்டிஃபிகேட் எல்லாமே. அப்போ நான் ஃபஸ்ட்டு ஸ்கூலில் படிக்கிறப்ப என்கிட்ட காமிச்சிருக்காரு. நம்மகிட்ட சர்டிஃபிகேட் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. அப்போ என்ன கம்மியாக இருக்குது அப்படின்னு காலேஜ் ஏற்று 2 வருஷத்தில் அவரோட அதிகமாக சர்டிஃபிகேட் வந்துச்சு. அப்போ நாங்கள் பார்த்தேன் உங்களோட சர்டிஃபிகேட் அதிகம் வச்சுருக்கேன் அப்படின்னு. ஸோ அங்கேருந்து அவர் வந்து அப்போ அவரோட தாட் ப்ராசஸ் என்ன, நான் இப்படிலாம் போகணும்னு ஆசைப்பட்டேன், எனக்கு வழி காட்டுறதுக்கு ஆள் இல்லை, ஆனால் உனக்கு நான் வழி காட்டுறேன், உனக்கு நான் வழியை காட்டுறேன், அந்த வழியை உருவாக்கிட்டு போக வேண்டியது நீ ஒருத்தன் தான் அப்படின்னு சொல்லி அவர் பண்ணார். அதுக்கப்புறம் என்னோடய கோச்சஸாக இருக்கலாம். ஏன்னா எல்லாம் எனக்கு அது என்னன்னு தெரியல, பை காட்ஸ் கிஃப்டான்னு தெரியாது. எனக்கு இருந்த கோச்சஸ் எல்லாமே செட்டர்.
கரெக்ட்.
எனக்கு இருந்த என்னோட இப்போ இருக்க டிபார்ட்மெண்ட் கோச்சாக இருக்கலாம். நான் காலேஜில் படித்தப்ப தக்ஷாமு சார் செட்ரு, நான் இந்தியன் டீம் போகிறப்ப ஜி ஸ்ரீதரன் அவரும் செட்ரு ஆக்சுவலாக. ஸோ செட்டரோட நிறைய குவாலிட்டிஸ் அவங்க ஈஸியாக, நான் ஈஸியாக அவங்கள்ட்ட கற்றுக்கலாம் என்னென்ன பண்ண முடியுன்றதை. ஸோ இவங்க எல்லாருமே அது காரணம். எங்கள் அப்பா போனதுக்கப்புறம் என்னோடய ஒய்ஃப் மெயினாக அவங்க வந்து அவங்களும் ஆக்சுவலாக வாலிபால் பிளேயர். அவங்க வந்து நிறையா விஷயங்களை நான் வந்து என்ன சொல்கிறது, துவண்டு போகிறப்ப இல்லை நான் போதும்னு யோசிக்கிறப்ப, ஏன்னா எல்லாருக்குமே ஒரு கட்டம் வரும், நம்ம டவுன் ஆகுறப்ப சரி இதோட வெளியில் வந்துடலாமா, போதும் நம்ம விளையாண்டது அப்படின்னு நினைக்கிறப்ப அவங்க தான் நான் சொல்லுவேன், ஏன் அதெல்லாம் இல்லை, உங்களை நீங்கள் ஏன் உங்களையே தாழ்த்திக்கிறீங்க, அப்படிலாம் இல்லை, பிளேயர்ன்ற லைஃப்பில் அப் அண்ட் டவுன்ஸ் இருக்க தான் செய்யும். ஒரு நம்ம எல்லா நாளும் ஜெயிக்க முடியாதுல்ல அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லி, அதுக்கப்புறம் சரி ஓகே எங்கள் அப்பாவோட இடத்த அவங்க நிரப்பினாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் விளையாடுங்க, நான் மற்ற சப்போஸ் ஃபேமிலியில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது ஏதாவதுன்னா நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் விளையாடுறத மட்டும் கவனம் செலுத்துங்கன்னு சொல்லி அவங்க சொன்னாங்க.
நம்ம எல்லா கேம்ஸும் எடுத்துக்கோங்க, அக்ராஸ் நம்ம இந்தியாவில் ஆடுற எல்லா கேம்ஸும் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய வந்து இந்த நார்த் சைடு இருக்க டாமினேஷன் அதிகமாக இருக்கும். பட் வாலிபால் பார்த்தீங்கன்னா நம்ம சவுத்துடைய டாமினேஷன் தான் அதிகமாக இருக்கும். அதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன?
இல்லை, இதில் டாமினேஷன் அப்படின்னு கிடையாது. உங்ககிட்ட பொட்டென்ஷியல் இருக்கணும். ஆக்சுவலாக நம்மளுக்கு நிரூபிக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கல. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி கிரிக்கெட்டாக இருக்கலாம், ஏன்னா அவங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்க மாட்டேங்குது.
அதுதான் அந்த
அந்த வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது. எப்படின்னா இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ ஒரு சிலர்லாம் ஒரே மேட்ச்சில் வெளியே எடுத்துருவாங்க, ஒரே தடவை ஒரு சான்ஸ் கொடுப்பாங்க. ஆனால் இதே நீங்கள் சொன்ன மாதிரி அந்த பக்கம் இருக்கவங்களுக்கு ஒன்றுன்ற இடத்துல 10 கொடுப்பாங்க அவங்க வளர்ந்து வர்றதுக்கு. அந்த வாய்ப்புகள் எல்லாமே எனக்கு கிடைச்சிச்சு ஆக்சுவலாக. அதான் சொன்னேன், பை காட்ஸ் கிஃப்டான்லாம் தெரியல சொன்னேன். நான் போன இடத்துல எல்லாமே எனக்கு என்னை தூக்கி விடுறதுக்கு, அந்த ஒரு இனிஷியல் ஸ்டேஜில் என்னை தூக்கி விடுறதுக்கு, என்னை மேலே தூக்கி விடுறதுக்கு ஒருத்தவங்க இருந்தாங்க. ஆனால் அதே மாதிரி ஒருத்தவங்க என்னை தூக்கி விட்டாங்கன்னா நான் அந்த இடத்துல அவங்க திரும்ப என்னை தூக்கி விடணும்னு எதிர்பார்க்கல. நான் என்னோடய ஒர்க்கை அதுக்கப்புறம் டெவலப் பண்ணேன், எப்படி பண்ணணும், என்ன பண்ணுறது, விளையாடுறது எப்படி, அந்த மாதிரி நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கிறோம். ஸோ அதனால் நீங்கள் சொன்ன மாதிரி டாமினேஷன் எல்லா இடத்துலையும் இருக்குது. பட் அதை நம்ம எப்படி ஓவர் கம் பண்ணுறோன்றதெல்லாம் இருக்குது.
வாலிபால் எடுத்தீங்கன்னா இந்தியா லெவல்லையே எக்கச்சக்க பிளேயர்ஸ் சொல்லலாம். தமிழ்நாடு, கேரளாலேருந்து மட்டுமே எவ்வளோ பிளேயர்ஸ் இன் டர்ம்ஸ் ஆஃப் கேப்டனாக இருக்கட்டும், நல்ல ஸ்பைக்கர்ஸாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே இருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து நம்மளுக்கு பேசிக்கலி இந்த வாலிபாலுடைய விஷயம் இங்கே இருக்கா? ஏன்னா இப்போ கிரிக்கெட்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பாம்பே அப்படின்வாங்க. அப்போ வாலிபால்னால் இன்றைக்கி ஒரு தமிழ்நாடு, கேரளா அப்படின்ற ஒரு விஷயம் மாதிரி இன்றைக்கி மாறிக்கிட்டு வருது.
இல்லை, கண்டிப்பாக அது இருக்குது. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ இந்த ப்ரைம் லீக் இதெல்லாம் லீக்லாம் ஆரம்பித்த பிறகு நிறைய இடங்கள்ல தமிழ்நாடும் சரி, இப்போ கேரளாவும் சரி. கேரளா ஆக்சுவலாக ஆல்ரெடி அவங்க வந்து ஸ்போர்ட்ஸ் ரொம்ப ரொம்ப எப்படி சொல்கிறது, பைத்தியமாக இருக்கிறவங்க ஸ்போர்ட்ஸில் ஃபேன்ஸ் எல்லாருமே. ஸோ அந்த மாதிரி அங்கே இருக்கிறோம். நான் நிறைய இடங்களுக்கு போயிருக்கேன் கேரளாவிலையும். அதேமாதிரி தமிழ்நாடுலையும் இப்போ நிறையா, இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி திருநெல்வேலி இந்த பக்கம்லாம் போனீங்கன்னா நிறைய பேர் ஆர்வமாக இருக்காங்க, பார்க்குறாங்க. நைட்டில் 2 மணி வரைக்கும் உட்காந்து ஃபேமிலியாக உட்காந்து பார்க்குறவங்களாம் மேட்ச்லாம் பார்த்துருக்கேன் நான். ஸோ அந்த இது இருக்குது பேசிக்காகவே. பட் அதை நம்ம கண்டுபிடிக்கிறது ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. இப்போ நிறையா அதுக்குரிய வாய்ப்புகள் கிடச்சிருக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு. நிறைய டோர்னமெண்ட் நடத்துகிறாங்க. நம்ம என்ன சொல்கிறது, சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருக்கலாம், தமிழ்நாடு கவர்மெண்ட், எல்லாருமே என்னென்னா நிறைய டோர்னமெண்ட், வேரியஸ் டோர்னமெண்ட் நடத்துகிறாங்க ஏஜ் கேட்டகரியில். அப்போ என்னென்னா ஈஸியாக நம்ம ஒரு பொட்டன்ஷியல் உள்ள ஒரு பிளேயரை ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. முன்னாடி வந்து ஒரு 10 இயர்ஸ் 15 இயர்ஸ் முன்னாடி அந்த மாதிரி வாய்ப்புகள் இல்லை. அதேமாதிரி இந்த சோசியல் மீடியாவோட தாக்கம் வந்து அதிகமாக இருக்குது இப்போ இந்த ஒரு 10 இயர்ஸ்க்கு அப்புறம், இப்போ லாஸ்ட் ஒரு 5-6 இயர்ஸாக.
இல்லை, கரெக்ட். இப்போ ஈரான்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒரு கண்ட்ரிலாம் வந்து உங்களுக்கு தெரியும், இந்தியாவை கம்பேர் பண்ணும்போது ஈரானுடைய இது இன் டர்ம்ஸ் ஆஃப் ஜிடிபி இது மாதிரியான விஷயங்கள்லாம் எங்கே இருக்குது. பட் இன் டர்ம்ஸ் ஆஃப் வாலிபால்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஒரு 15 பாயிண்ட்ஸ் எடுக்கிறதுக்கே ஒரு டைமில் வந்து ஈரான் கூட கஷ்டப்பட்டிருக்கோம். பட் இன்றைக்கெலாம் டிசைடர் லெவலுக்கு போகிற லெவலுக்கு நம்ம வந்துட்டோம்.
பட் இன்னைக்கு ஈரான் வந்து பிரேசில் அவங்கள காம்படிட் பண்ணி அதை அடிக்கிற லெவலுக்கு ஒரு ஓவர் the இயர்ஸில் அவங்க வந்துட்டாங்க. பட் இந்தியாவால் அந்த லெவலுக்கு போக முடியாது, வாலிபாலில் இந்த லெவலுக்கு பீட் பண்ணுற லெவலுக்கு போக முடியாது. அதுக்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க?
இப்போ நீங்கள் எக்ஸாம்பிள் சொன்ன மாதிரி இப்போ நீங்கள் கிரிக்கெட்டே எடுத்துங்க. ஒரு 15-20 இயர்ஸ்க்கு முன்னாடி கிரிக்கெட்டுக்கு இந்த ரீச் கிடையாது. இந்தியான்ற அப்போ ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, சவுத் ஆஃப்ரிக்கா அப்படி தான் நீங்கள் பேர் வச்சுருந்தோம்.
கரெக்ட்,
ஆனால் இப்போ நீங்கள் கிரிக்கெட்டுன்னு இப்போ வேர்ல்டு லெவல் எடுத்தால் கூட கிரிக்கெட் இந்தியான்ற பேர் இப்போ ஃபஸ்ட்டாக வர்றதுக்கு ஆரம்பிச்சிருச்சு.
தவிர்க்க முடியாது.
இப்போ ஒரு லாஸ்ட் ஒரு 7-8 இயர்ஸாக. ஏன்னா அந்த தாக்கத்தை இந்தியன் டீம் வந்து க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது மாதிரி இப்போ இந்த வர ஜென்ரேஷன்ஸ் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நமக்கு அதுக்குரிய ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இந்த லீக் மூலமாக கிடைக்கிது. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ட்ரைனிங்ஸ் ரொம்ப கம்மி டிஃப்ரெண்ட்லி. இப்போ கம்பேர் நீங்கள் சொன்ன மாதிரி ஈரான், ஜப்பான், கொரியா, சைனா அவங்க எல்லாமே அவங்களோட ட்ரைனிங் மெத்தட்ஸ் எல்லாமே அட்வான்ஸாக இருக்குது. நம்ம இப்போ தான் அதை கொஞ்சம் கொஞ்சமாக லேர்ன் பண்ணிகிட்ருக்கிறோம். நம்ம கோச்சஸாக இருக்கலாம், எல்லாருமே இப்போ அதை கொஞ்சம் கொஞ்சமாக லேர்ன் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ மேபி இன்னும் ஒரு 10 இயர்ஸ்க்கு அப்புறம் கண்டிப்பாக நம்ம ஒலிம்பிக்ஸில் ரெப்ரசன்ட் பண்ணி ஒலிம்பிக்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ணுற அளவுக்கு நம்மளோட குவாலிட்டி இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் நான் ஒரு 2-3 ஃபாரின் கோச்சஸை அவங்களுக்கு கீழே நான் ஒர்க் பண்ணியிருக்கேன், விளையாண்டுருக்கிறேன். ஸோ அவங்களோட வியூ எப்படி இருக்குன்னா, இந்தியா கிட்ட எல்லாமே இருக்குது. இந்தியன் பிளேயர்ஸ்கிட்ட ஜம்ப்பாக இருக்கலாம், பவராக இருக்கலாம், குவாலிட்டி, பொட்டன்ஷியல் எல்லாமே இருக்குது. பட் அதை எப்படி அவங்க கன்வெர்ட் பண்ணுறாங்க, அதை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக க்ரியேட் பண்ணுறாங்கன்றதுல தான் அவங்க ஃபெயிலியர் ஆகிறாங்க.
ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்டர்வியூ ஸ்டார்டிங்லேருந்து ஒரு முக்கால்வாசி எல்லா கேள்விக்கும் ஒரு நபர் வந்துக்கிட்டே இருந்தார். உங்களுடைய பதில் எல்லாத்துலேயுமே அவர் இருந்தார், யாரும் உங்களுக்கே தெரியும். ஸோ ஜூன் 2012க்கு அப்புறம், அதுக்கு முன்னாடி இருந்த உங்களுடைய வாழ்க்கையும் ஜூன் 2012க்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கையும், உங்கள் அப்பா தவறுனதுக்கு அப்புறமா உங்களுடைய வாழ்க்கை மக்கள் புரியுறதுக்காக சொல்கிறேன், எப்படி நீங்கள் டிஃப்ரென்ஷியேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
ஆக்சுவலாக 2012க்கு முன்னாடி வாலிபாலை தவிர வேறு எதுவுமே எனக்கு தெரியாது. என் குடும்பத்தில் என்ன நடக்குது, என் தங்கச்சி என்ன பண்ணுறாங்க, நான் போவேன் வீட்டுக்கு. ஆக்சுவலாக இயர்லி ஒன்ஸ் 5 பீச்சுக்கு போவேன். அப்போ என்னென்னா என்ன பிரச்சனைகள் இருந்தாலுமே எதுவுமே எனக்கு தெரியாது. என் சேலரி வரும், சேலரி வந்தால் நான் வீட்டுக்கு பணம் அனுப்பிச்சிடுவேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவங்க அதை என்ன பண்ணுறாங்க ஏது எதுவுமே கேட்டது கிடையாது. ஆக்சுவலாக அந்த டயத்தில் எந்த ரெஸ்பான்சிபிலிட்டியும் நான் எடுக்கலை. அவர் இருந்த வரைக்கும் அவர் என்னை எடுக்க விடலை. சைனாவில் போய் ஒரு இன்விடேஷன் டோர்னமெண்ட் ஆடிட்டு ஒரு ரிட்டர்ன் வர்றோம் திரும்ப. அப்போ ஒரு உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டலில் படுத்திருக்காங்க. நான் ஏர்போர்ட்டில் இறங்கிட்டு டீம் எல்லாமே அங்கேருந்து போகிறாங்க. நான் கோச்சிட்ட சொல்கிறேன், சார் இந்த மாதிரி இருக்குது சார், நான் ஒரு நாள் இருந்துட்டு அப்பா கூட இருந்துட்டு வரேன் சார். அப்போ இறங்கி நான் இருக்கிறேன். அப்போ அம்மா என்கிட்ட சொல்கிறாங்க, சரியாக சாப்பிட மாட்டுறாரு, டாக்டர் சாப்பிட்டா தான் ரெக்கவரி ஆகுன்றார், நான் சாப்பிட மாட்டுறாரு அப்படின்னு. நான் வந்தோடனே சரியாக சாப்பிட்றேன். நான் அந்த ஒரு நாள் இருக்கேன், அவர் கரெக்டாக சாப்பிட்றாரு. நான் சொன்னேன், நல்லா தான் நீ வந்தனால தான் சாப்பிட்றாரு, இல்லைன்னா சாப்பிட மாட்டுறாரு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் சரி, நான் அப்போ யோசிச்சு, சரி நம்ம கேம்புக்கு அவசியம் போகணுமா, அப்பாவை பார்க்கணும், நம்ம கூட இருக்கணும் அப்படின்ட்டு நான் போவேனான்னு யோசிச்சுட்டு உட்காந்துருக்கேன். அப்போ அவரே கேட்குறாரு அடுத்த நாள், நீ என்ன இங்கே உட்காந்துட்டு கேம்ப் போகலையா அப்படின்னு கேட்குறாரு. இல்லைப்பா கேம்ப் எல்லாம் முடிஞ்சிச்சு அப்படின்ற நான். ஏன்னா நான் அப்படி இங்கே இருக்கணும்னா அப்படி சொன்னால் தான் அவர் ஒத்துக்குறாரு, எனக்கு தெரியும் அவரை பற்றி. இல்லைப்பா நான் கேம்புக்கு போகிறேன்னு சொன்னால், இல்லை நீ கிளம்பு அப்படின்னு சொல்கிறவர். ஸோ அதனால் என்ன பண்ணேன், கேம்ப்லாம் முடிஞ்சிச்சு. இல்லையே நீ சொல்கிறது, நீ இப்படி சொல்லவே இல்லையே என்கிட்ட, உனக்கு எப்போவுமே ஆகஸ்ட் செப்டம்பரில் தான் நான் கேம்ப் பண்ணி, என்ன பொய் சொல்கிற என்கிட்ட அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு. இல்லை இல்லை நீ கேம்ப் இருக்கு பொய் சொல்கிற என்கிட்ட அப்படின்னு, நீங்கள் தான் ஒழுங்காக சாப்பிட மாட்டேங்களா அப்படின்னு நான் ஆக்சுவலாக. அப்புறம் அவர் என்ன சொன்னார், இல்லை இல்லை நான் சாப்பிட்றேன் நீ கிளம்பு. அதுக்கப்புறம் திரும்ப கேம்புக்கு போயிட்டு ஆக்சுவலாக ஜெர்மனிக்கு போகிறப்ப நான் அவரை பார்த்துட்டு தான் போகிறேன். எப்போவுமே எனக்கு எப்படி வழக்கம்னா, நான் இப்போ இங்கேருந்து எந்த கண்ட்ரிக்கு நான் போயிட்டாலுமே, இப்போ நான் இன்றைக்கி ரீச் ஆகிட்டேன்னா இன்றைக்கி விட்டுட்டு நெக்ஸ்ட் டே காலைல எந்திரிச்ச பிறகு கண்டிப்பாக நான் அவருக்கு ஃபோன் பண்ணுவேன். அங்கேருந்து அவர்கிட்ட நான் எப்போவுமே பேசுவேன். அப்போ போகிறப்ப ஒரு சின்ன என் மனசில் ஒரு நெருடல் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஒரு வேளை என்ன ஆயிடுச்சு, இப்படி ஆயிடுச்சு, நம்ம என்ன பண்ணுவோம், எப்படி அங்கேருந்து வருவோம், அந்த மாதிரி தாட்டோடய போகிறேன். அப்போ போகிறப்ப அங்கே போயிட்டு ஃபோன் பண்ணப்போ ஃபஸ்ட்டு ஃபோன் அடிக்கிற எடுக்கவே இல்லை. எப்போவுமே ஃபோன் அவருக்கு தெரியும், நான் போய் ரீச் ஆகிட்டேன்னா கண்டிப்பாக நான் ஃபோன் பண்ண அவர் எக்ஸ்பெக்ட் பண்ணுவார் ஃபோனுக்கு. ஏடா ஃபோன் எடுக்கலையே, சரி உள்ள தூங்கிட்டு இருக்காரு போல அப்படின்னு திரும்ப அடிக்கிறேன். அப்புறம் என் தங்கச்சி எடுத்து இது பண்ணிட்டாங்க, அழுதுட்டாங்க. அப்போயே தெரிஞ்சிச்சு எனக்கு ஒன்றும் இல்லைன்னு. அதுக்கப்புறம் ஆக்சுவலாக அவர் இறந்துட்டாருன்னு தெரிஞ்சும் ஒரு மேட்ச் அங்கே விளையாண்டுட்டு தான் நான் வந்தேன் ஆக்சுவலாக ஜெர்மனியில். அப்போ எனக்கு என்ன 26 27 வயசு இருக்கும். எப்படி நம்ம ஒரு அடுத்த ஒரு என்ன சொல்ற ஒரு குடும்பத்தோட ஒரு தலைவனாக எப்படி அடுத்து நம்ம எடுத்து வைக்க போகிறோம் அப்படின்னு நிறைய கேள்விக்குறிகளாக இருந்துச்சு. ஐயோ எப்பறம் நம்ம பண்ண போகிறோம், ஏன்னா நிறைய பிரச்சனை வந்துக்கிட்டே இருந்துச்சு. எங்கள் அப்பா இறந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ என்னோடய ஒய்ஃப் வந்து நான் 2013 கல்யாணம் பண்ணேன். அவங்க வந்ததுக்கப்புறம் அவங்களோட சப்போர்ட் எங்கள் அப்பா எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரி அவங்க சப்போர்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. பின்னாடி இருந்து நீங்கள் பார்த்துக்கலாம், நம்ம பேசிக்கலாம், என்ன பிரச்சனை வந்தாலும் பார்க்கலாம் அப்படின்னு அவங்க நிறையா கொடுத்ததுக்கப்புறம் தான் சரி ஓகே நம்ம திரும்பவும் இதுக்குள்ளே வர முடியும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்துச்சு ஆக்சுவலாக. ஆனால் ரொம்ப கஷ்டம் தான் அது. இப்போ கூட நிறைய இடங்கள்ல அவரை நான் மிஸ் பண்ணேன். இப்போ இந்த பிரைம் லீக் முடிஞ்சு லாஸ்ட்டாக இப்போ இந்த மந்த்து அப்போ கூட நான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்லேருந்து சொன்னது அப்படின்னா, அந்த இடத்துல அவர் இல்லாமல் போயிட்டார், என்ன பார்க்குறதுக்கு அவர் இல்லை.
இல்லை, ஃபஸ்ட் டைம் ஒரு அவார்டு இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க, best volleyball player for the entire India கண்ட்ரிக்கு. அது நீங்கள் வாங்கும் உங்களுடைய தருணம் எப்படியா இருக்கும்?
இல்லை ரொம்ப சந்தோஷம் இருந்துச்சு ஆக்சுவலாக. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு ரெகக்னைசேஷன் இல்லாமல் இருந்தது தருணம் அது. நம்ம என்ன தான் விளையாண்டாலும் என்ன தான் இது பண்ணாலும் ரெகக்னைஸ் ஒரு அவார்டு இந்த மாதிரி கிடைக்கிறப்ப நம்மளோட ரெகக்னைசேஷன் வேறு லெவலில் இருக்கும். ஸோ அப்போ நான் கண்டிப்பாக எதிர்பார்த்தேன், இதெல்லாம் பார்க்குறதுக்கு அவர் இல்லைன்றதை எதிர்பார்த்தேன். பட் ஆனால் அந்த இடங்கள்ல என்னோடய ஒய்ஃப் இருந்தாங்க, அவங்களோட கான்ட்ரிபியூஷன் நிறைய இருந்துச்சு அவங்களோட அந்த இடத்துல. டெடிகேட் பண்ணணும்னா எங்கள் அப்பாவுக்கு தான் கண்டிப்பாக. வாழ்நாள் நான் எப்போ வரைக்கும் வாலிபால் விளாடணும் அது மொத்தமாக அவருக்கு தான். இப்போ நான் உண்மையை சொல்லப்போனால் இவ்வளோ நாள் விளையாடுறதுக்கு ரீசன் அவர் தான். ஏன்னா அவரோட ஆசைகள் இருந்துச்சு அவருக்கு.
கரெக்ட். ஸ்கூல் லைஃப்ன்றது எப்படி, அதில் ஏதாவது காதல்கள் இருந்ததா? ப்ளஸ் உங்களுடைய படிப்புகள் எப்படி? ஃபுல்லாக வாலிபால் எல்லாருக்கும் தெரியும், பட் படிப்பில் நம்ம ukkrapandian எப்படி அப்படின்றது மக்களுக்கு தெரியணும் இல்லையா?
இல்லை ஆக்சுவலாக நீங்கள் சொன்ன மாதிரி ஸ்கூல்லலாம் லவ் லைஃப் கிடையாது. ஏன்னா நான் படித்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே பாய்ஸ் ஸ்கூல் தான்.
ஓகே.
காலேஜ் கூட நீங்கள் சொன்ன மாதிரி லயோலாவில் படித்தப்ப நான் எடுத்தது ஹிஸ்ட்ரி குரூப் தான் ஆக்சுவலாக. அங்கே யாரும் கேர்ள்ஸ் கிடையாது ஆக்சுவலாக. அதே மாதிரி நாங்கள் காலேஜுக்கே போகிறது இல்லையா, ஜஸ்ட்டு வாலிபால் மூலியமாக தான் எனக்கு லவ் ஸ்டார்ட் ஆச்சு. என்னோட நான் காலேஜ் படிக்கிறப்ப வாலிபால் மூலியமாக தான் ஆச்சு. ஆனால் ஸ்கூல் படிக்கிறப்ப பெரிய கேங் நாங்கள் ஹாஸ்டலில் நாங்கள் ஒரு 4 பேர் இருந்தோம். நான் இன்னொரு வாலிபால் பேர், அது இல்லாமல் 2 நார்மல் ஸ்டூடெண்ட்ஸு. பயங்கர இது நாங்கள் சொல்கிறது தான் கேட்கணுன்ற மாதிரிலாம் இருந்தோம் 12th படிக்கிறப்ப ஸ்கூலில். அதெல்லாம் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அதெல்லாம் திரும்ப கிடைக்காது கண்டிப்பாக எனக்கு தெரியும். பட் ஆனால் அதெல்லாம் லைஃப்பில் ஒரு எப்படி சொல்கிறது, அந்த ஒரு படத்தெல்லாம் சொல்லுவாங்களே, இப்போ வந்து ஸ்கூல் முடித்தா காலேஜில் ஒரு வேறு ஒரு லைஃப் காட்டுவாங்க. அது மாதிரி ஸ்கூல்லேருந்து திடீர்னு போனோன்னே வேறு மாதிரி இருந்துச்சு காலேஜில். எல்லாமே வித்தியாசம், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா ரெகுலராக ஸ்கூல் போய் தாகணும். இங்கே ஸ்கூல் படிக்கிறப்ப நீ என்ன தான் பிளேயராக இருந்தாலும் டெய்லி ஸ்கூல் போய் தாகணும். காலைல சாயந்தரம் ப்ராக்டிஸ் கண்டிப்பாக ஸ்கூல் போகணும், அந்த மாதிரி. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. காலேஜில் ஸ்கூலுக்கு போனாலும் உண்டு, காலேஜ் போனாலும் உண்டு, போகலனாலும் உண்டு. ஆனால் விளையாட ஆரம்பித்த பிறகு தான் என் ஒய்ஃப் தான் 2006 அரௌண்ட் 2005 2006 தான் எனக்கு அவங்க அறிமுகமானாங்க. First 1 year just a friend அப்படி தான் இருந்தாங்க ஆக்சுவலாக. அதுக்கப்புறம் தான் ரெண்டு பேருக்கும் பிடிச்சி போய் அப்ரோச் பண்ணி அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 7 இயர்ஸ் லவ் பண்ணோம் ரெண்டு பேருமே. நிறைய பேர் நடுவில் என்கிட்ட சொன்னாங்க, இல்லை அது சரிப்படாது, அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும், என்னமோ அது நடக்கணும்னு நல்ல விஷயம். அதான் சொன்ன மாதிரி ஒருத்தவங்க போயிட்டா ஒருத்தவங்க அந்த இடத்த நிரப்பணுன்ற இடத்த இருக்கிற மாதிரி அவங்க வந்தாங்க கரெக்டாக எக்ஸாக்டாக.
ஒருத்தங்க ரீப்ளேஸ் பண்ணணும்
ஆக்சுவலாக நான் ஃபைனல்ஸ் ஆடுறதுக்கு உட்காந்துருக்கேன், அவங்க ஃபைனல்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக ஃபஸ்ட் டோர்னமெண்ட்டு பாகிஸ்தானில். ஆக்சுவலாக உங்களுக்கு அது இந்தியா பாகிஸ்தானா எப்படி இருக்கும், அது அந்த டயத்தில் 2007ல இன்னும் பயங்கரமாக இருந்துச்சு.
அந்த டைமில்.
என்னாச்சு ப்ரோ என்ன அப்படின்னு கேட்டப்ப ஒய்ஃபு கேட்டாங்க மலையாளத்தில். கேட்டவுடனே எங்கள் ஊர் சைட்லாம் பாண்டியன்னு சொல்லி கிண்டல் பண்ணுவாங்க தமிழ்நாட்டுக்காரங்களை. அதே சுச்சுவேஷன்ஸை நான் பல தடவை ஃபேஸ் பண்ணியிருப்பேன். ஸோ அதேமாதிரி ரிஸ்க் எடுக்கிறதுக்கு நான் பயப்படுறதே இல்லை.